இந்திய சினிமாவில் தவிர்க்க முடியாத பெரிய நட்சத்திரங்களின் பட்டியலை எடுத்துக்கொண்டால் அதில் rajinikanth srideviக்கு முக்கிய இடம் இருக்கும். இவர்கள் இருவரும் இணைந்து தமிழ் சினிமாவில் பல வெற்றி படங்களை கொடுத்துள்ளனர். கே பாலச்சந்தர் இயக்கத்தில் மூன்று முடிச்சு படத்தில் rajiniக்கு ஜோடியாக அறிமுகமான sridevi பின்னாளில் இந்தியாவின் முன்னணி நடிகையாக வலம் வந்தார். rajinikanth sridevi ஜோடி இணைந்து ranuvaveeran, pokiriraja, சால்பாஸ் என்ற இந்தி படம் உட்பட மொத்தம் பதினெட்டு படங்களில் நடித்திருக்கிறார்கள். இந்த காலகட்டங்களில் இவர்களின் பழக்கம் நட்பை தாண்டி அடுத்த கட்டத்திற்கு சென்றுள்ளது. rajinikanth மெல்ல மெல்ல sridevi மீது காதல் வயப்பட்டுள்ளார். அதோடு srideviயின் குடும்பத்தினருடன் நெருங்கி பழக்கமும் செய்துள்ளார் rajini. ஒருமுறை தன் காதலை srideviயிடம் நேரடியாக சொல்ல rajinikanth அவர் வீட்டிற்கு சென்றபொழுது எதிர்பாராத ஒரு சம்பவம் நடந்துள்ளது. rajini தனது காதலை சொல்ல srideviயின் வீட்டிற்கு சென்றபொழுது அங்கே ஒரு கிரகப்பிரவேசம் நடந்து கொண்டிருந்தது. rajini வீட்டிற்குள் நுழைந்த பொழுது திடீரென மின்சாரம் தடைப்பட்டு வீடு முழுவதும் இருளில் மூழ்கியது. மிகுந்த நம்பிக்கையும் ஆன்மீக நாட்டமும் கொண்ட rajini இதை ஒரு கெட்ட சகுனமாக நினைத்துள்ளார். எனவே தன் காதலை வெளிப்படுத்தாமலேயே அங்கிருந்து கிளம்பி சென்றாராம் rajini. மேலும் rajinikanth உடல்நலக்குறைவால் பாதிக்கப்பட்ட பொழுது அவர் விரைவில் குணமடைய வேண்டி நடிகை sridevi ஏழு நாள் விரதம் இருந்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.